கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் செப்டம்பர் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபதாம் திருநாள், அஸ்த நட்சத்திரம், Kanni ராசி, த்விதியை திதி, வளர்பிறை. அஸ்த நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இன்றைய நாள் இன்று நாளை காலை ஒம்பது மணி இருபத்தி மூணு நிமிஷம் வரைக்கும் அஸ்த நட்சத்திரம் தான். த்விதியை திதி வளர்பிறையாக இருக்கிறதுனால ரொம்ப அதிர்ஷ்டமான திதி. பொதுவாக வளர்பிறை சந்திரனுங்கிறது ஒரு பாசிட்டிவ் சைன். அது குரு பார்வையில் இருக்கிறதுனால அற்புதமான நல்ல விஷயங்கள் நடக்கணும். ரொம்ப ராசி அல்லது ரொம்ப லக்னம் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். முதல் விஷயம் என்னென்னா, இன்றைய நாள் வந்து சந்திரன் ஆறாம் இடத்துல உட்காந்துருக்காரு, சுக்கிரன் கேத்துவோட சேர்ந்துருக்காரு. சந்திரன் அஸ்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார், கேது அஸ்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார், சுக்கிரன் அஸ்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். மூன்று கிரகங்கள் அஸ்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வதுங்கிறது, சுக்கிரன் சந்திரனுங்கிறது செலவுக்கு காரகன், இனப்பெருக்கத்துக்கு காரகன். ப்ளஸ் கேது அந்த இடத்துல உட்காரும் பொழுது நிறைய தா தடை, தாமதம், வலி, வேதனைகள், கெட்ட விஷயங்கள் இதெல்லாமே அதில் தே கேது கொடுப்பார். அதுலேயுமே சந்திரனுடைய சாரத்தில் இந்த மூன்று கிரகங்கள் போகிறதுனால சினிமா துறை, திரைத்துறை, அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கக்கூடிய மூத்த பெண்ணுக்கு இந்த நாள் ஆபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடுகள் சம்பந்தப்பட்ட பிரயாணங்கள், சந்தோஷமான சாப்பாடு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தியாகும். ரொம்ப முக்கியமான கடன் தொல்லைகள்லேருந்து வெளியே வருவீங்க. ஏன்னா மூன்று கிரகங்கள் குரு பார்வையில் உட்கார்ந்துருக்கிறதுங்கிற ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது. அதுலேயும் சோமநாதேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு மனமகிழ்ச்சி, சந்தோஷம், பயங்கரமான என்ஜாய்மெண்ட்டு, கொண்டாட்டம் எல்லாம் இருக்கக்கூடிய நாள். இந்த நாள் ஃபேமிலி லைஃப் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய நாள். நிறையா பேர் சந்தோஷமான பிரயாணங்கள், சில பேர் ட்ரிப்லாம் போயிட்டு வரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள், கட்டிடங்கள், அதே மாதிரி உறவினர்கள் மூலியமாக நிறைய சந்தோஷங்களை காணக்கூடிய அற்புதமான நாள். மனசோர்வு நீங்கும். ஃபஸ்ட்டு விஷயம், பண்ணுற பிளான்லாம் பயங்கரமாக இருக்கும். சொந்த ஊருக்கு ஒரு ட்ரிப்பு போயிட்டு வரக்கூடிய அற்புதமான நாள். வீட்டில் ஆடம்பரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தாயாருக்கு உடல்நிலைகள் பாதிப்பு இருக்கும் பட்சத்தில் அது நிவர்த்தி ஆகக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமேஸ்வரி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மன மகிழ்ச்சி, சந்தோஷம், லாபம், திருப்தி, அதே மாதிரி பிரயாணங்கள் நிறைய செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பயங்கரமான சந்தோஷத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. ஒருவேளை நீங்கள் ஏதாவது திரை உலகத்தில் இருக்கீங்களோ இல்லை சின்ன ஊரில் இருந்தாலும் சரி, நீங்கள் பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சில பேருக்கு வெளியூர், வெளிநாடுகள், பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊருக்கெல்லாம் பிரயாணம் பண்ணிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள் நிறையா நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இட நிறைய பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற நாள். நிறைய பேருக்கு சுக்கிரன், சந்திரன், கேது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரகசியமான பண வரவு. சில பேருக்கு குடும்பத்தில் அந்யோன்யம், சந்தோஷம். சில பேருக்கு நல்ல சாப்பாடு. அதே மாதிரி ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ட்ரபுள்ஸ் நிவர்த்தி ஆகிறது. அதுவும் பெண்களுக்கு அபாரமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் அற்புதமாக இருக்கக்கூடிய நாள். ராஜராஜேஸ்வரி தேவி அனுகிரகம் நல்லா இருக்கு. அதனால் கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம் செய்வது, மன சந்தோஷம் ஏராளமாக இருக்கிறது. இரவு நேரத்தில் நிறைய பேர் எங்கேயாவது சாப்பிடலாம் போவீங்க. அந்த மாதிரிலாம் இன்றைய நாள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இன்பச் சுற்றுலா சென்று வரக்கூடிய அற்புதமான நாள். நினைத்த காரியங்கள் கைகூடும், பட்டு பட்டு நடக்கும். அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானம் சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கை, குரு பார்வை இருக்கனால நல்ல காரியங்கள் சுப காரியங்களுக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு நீங்கள் பிரயாணம் செய்துவிட்டு வருவது, நல்ல செலவுகள் ஏற்படுவது, சந்தோஷமான விஷயங்கள் ஏராளமாக, ரகசியமான பல விஷயங்கள் நடக்கக்கூடிய, சில பேருக்கு பண வரவுகள் வரக்கூடிய அற்புதமான நாள். ஒரு சில பேருக்கு கடனும் தீரும், சில பேர் புதுசாக கடனும் வாங்குவீங்க, சில பேருக்கு வண்டி வாகனங்கள் மாற்றம், இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அற்புதமாக இருக்கு. லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் ரீதியான நல்ல வளர்ச்சியை காணக்கூடிய அற்புதமான நாள். லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துல இருக்கனால எடுத்தது எல்லாமே லாபம், நல்ல பண வரவு, தீர்க்கமான சந்தோஷம், மிகப்பெரிய வெற்றி எல்லாம் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேருக்கு ப்ரமோஷன் வரும், நிறைய பேருக்கு சந்தோஷம் இருக்கும், நிறைய பேருக்கு ஃப்ரெண்ட்ஸ் மூலியமான நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழிலில் அபரிவிதமான வெற்றி, தொழிலில் ஒரு நல்ல பிரயாணம், தொழிலில் சந்தோஷம், தொழிலில் எல்லா விதமான சௌகரியங்கள், அதே மாதிரி ஒரு பெரிய ஒரு சலுகை எல்லாம் கிடைக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். ஏன்னா அஷ்டமத்தில் மூன்று கிரக சஞ்சாரம் இருக்கிறது. ஸோ அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய மூன்று கிரக சஞ்சாரம் அடிவயிறு, உஷ்ணம் இந்த மாதிரி விஷயங்களை நிவர்த்தி பண்ணும். ஒன்று, அதில் குரு பார்வை இருக்கிறதுனால நிறைய செலவுகள், சுபவரயங்கள், சுப செலவுகள் நிறைய ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மன சந்தோஷம் வேண்டி பல விஷயங்களை நீங்கள் எடுத்து பண்ணுற மாதிரி நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆறு எட்டு கூடிய பாவகங்களில் மூன்று கிரக சேர்க்கை, குரு பார்வை இருக்கனால எதிர்பாராத பண வரவு. அதாவது இனி முடிஞ்சது, நீ நீ ஒன்றும் பண்ணுறக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லக்கூடிய நிலமையில திடீர்னு ஒரு பணம் வந்தால் எப்படி இருக்கும்? அது கடனுக்கே கிடைச்சாலும் சரி, அந்த மாதிரி பணம் வரும் பொழுது நமக்கு ஒரு பெரிய நிம்மதி இருக்கும். விற்கவே முடியாத வீடை இன்றைய நாள் விற்றுட்டோம்னா பெரிய பணம் வரும்ல, அந்த மாதிரி இன்றைய நாள் ஒரு பெரிய ஒரு நிம்மதி காட்டக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான நாளாக இன்றைய நாளை கருதலாம். ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும். காலபுருஷனுக்கு ஆறாம் வீடு தான், அவங்க ராசி லக்னத்திலிருந்து ஏழாம் வீடு. நிறையா பேருடைய வாழ்க்கை துணைக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம் செய்வீர்கள். நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிலாம் தேடி வரும். ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கும். ரொம்பவுமே அபூர்வமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான் மஞ்சள். சரி, இன்றைய நாள் ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் எல்லாருக்கும் நடக்கணும்னு சொல்லி நம்ம வேண்டிக்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.